என் செல்ல குழந்தையே, நீ அழுத காலங்கள் எல்லாம் முடியப் போகின்றது. இன்று இந்த தேதியானது உன் கண்களில் பட்டுவிட்டதல்லவா? நான் காண்பித்திருக்கின்ற தேதியானது இன்றைய தேதி உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான தேதி. என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள் எல்லாம் வேரறுந்து போகக்கூடிய நாள். என் பிள்ளையின் வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தி கொடுக்க உன் அம்மா உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த நாளில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எத்தனை எத்தனையோ பிரச்சனைகளுக்கு நடுவில் உன் தாயானவள் உனக்கான நல்ல செய்தியோடு உன்னை தேடி வருகிறேன் என்றால் எக்காரணம் கொண்டும் என்னை நீ தவிர்த்து விடக்கூடாது. என் குழந்தையே, நான் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவாக நிறைந்து நிற்கிறேன் என்பதனை நீ நம்புவது உண்மை என்றால் இன்று இந்த ஏகாதசியினுடைய விடியலில் இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாளில் ஒரு பேரதிசயம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்தே தீரும். நம்பிக்கையோடு கேட்க தொடங்கு, நல்லது உன் வாழ்க்கையில் நடக்கும். என் குழந்தையே, நம்பிக்கை எப்பொழுதும் ஒருவரை நல்லபடியாக வாழ வைக்கும். அதுபோல இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களும் உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்று என் பிள்ளை நீ முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே ஒரு சில வாழ்க்கைக்குள் தாம்பத்திய உறவு சரியாக இருந்துவிட்டது என்றால் அவர்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் பெரிதாக இருக்காது. நான் உனக்கு ஒரு கதையை சொல்கின்றேன். என்ன சொல்ல வருகிறாள் உன் அம்மா என்பதனை நீ புரிந்து கொள். ஒரு வயதான முதியவர் தட்டு தடுமாறி தெருவில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது ஒருவன் அவரை பார்த்து அவன் சென்று கொண்டிருந்த அவனது வண்டியை நிறுத்தி அருகில் சென்று பார்க்கிறான். அவரது காலில் கட்டை விரல் நசுங்கி இரத்தம் கசிந்து கொண்டிருக்கிறது. என்ன ஆச்சு என்று கேட்டான். வேகமாக வந்த ஒரு மூன்று சக்கர வண்டி என்னுடைய காலில் ஏறி சென்று விட்டது தம்பி என்று அவர் சொன்னார். வாங்க, எனக்கு தெரிந்த மருத்துவர் அருகில்தான் இருக்கிறார். கட்டு போட்டு முதலில் இந்த இரத்தம் கசிவதை நிறுத்த வேண்டும். அதனோடு சேர்ந்து உங்களுக்கு மருந்துகளும் கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார். வேண்டாம் என்று மறுத்த அந்த வயதானவரை விடாப்பிடியாக அழைத்துச் சென்று எல்லாம் செய்து முடிக்கவும் நேரம் என்னவாயிற்று தம்பி என்று அந்த பெரியவர் கேட்கிறார். அவர் நேரத்தை சொன்னதும் ஐயோ நேரமாகிவிட்டதே என்று பதறுகிறார். அப்படி என்னங்க அவசரம் உங்களுக்கு என்று அவர் கேட்க, என்னுடைய பொண்டாட்டி பசியோட வீட்டில் இருந்து கொண்டிருக்கின்றாள், அவளுக்கு சாப்பாடு வாங்கி கொண்டு போக வேண்டும் என்றார். என்ன பெரியவரே, உங்களுக்கே காலில் அடிபட்டு இப்பொழுது நடக்க முடியாத நிலையில் இருக்கின்றீர்கள், சாப்பாடு முக்கியமா என்று சொல்லி அவன் கேட்க, அவர்கள் உங்களை திட்டுவார்களா என்று அந்த பையன் அந்த முதியவரிடம் கேட்கிறார். அதற்கு அவர், என் மனைவி ஐந்து வருடமாக மனநிலை பாதித்து நினைவில்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றாள். எல்லா ஞாபகமும் அவளுக்கு போயிடுத்து. நான் யாருன்னு கூட அவளுக்கு தெரியாது அப்படின்னு அந்த வயதான பெரியவர் சொல்கின்றார். அதற்கு அவன், அப்படிப்பட்டவங்க நீங்கள் ஏன் வர தாமதமாகியது என்று எப்படி கேட்பாங்க என்று சொல்கிறார். அவங்களுக்கு தான் உங்களை யாருன்னே தெரியாதல்லவா? அப்படி ஏன் நீங்கள் கவலைப்படுகிறீர்கள்? சற்று தாமதமாக செல்லலாமே என்று சொல்கின்றான். அதற்கு அந்த முதியவர் என்ன சொன்னார் தெரியுமா? அவருக்குத்தான் என்னை தெரியவில்லையே தவிர எனக்கு அவளை நன்றாக தெரியும் அல்லவா? நான் இத்தனை காலம் அவளோடு வாழ்ந்த வாழ்க்கை அங்கே இருக்கிறதல்லவா? அதனால் நான் சென்றுதானே ஆக வேண்டும் என்று அந்த முதியவர் சொல்கின்றார். என் குழந்தையே, இப்பேற்பட்ட வாழ்க்கையை வாழ்வதற்கு பெயர்தான் தாம்பத்தியம். ஆனால் இன்றிருக்கின்ற குழந்தைகள் எல்லாம் என்ன செய்கிறார்கள் என்று பார்த்தாயா? ஒருவருக்கு ஒரு சிறு உடல்நிலை சரியில்லை என்றால் கூட அவர்களோடு பேசும் பொழுது இவர்களுக்கு நாம் பணிவிடை செய்ய வேண்டியதாக இருக்கிறது என்று சொல்லி கோபம் வருகின்றது. யாருக்காகவும் எதையும் தியாகம் செய்வதற்கு இப்பொழுது இருக்கின்ற பிள்ளைகளுக்கு மனம் வருவதில்லை. அதையும் தாண்டி உடல்நிலை சரியில்லை எனும் பொழுது இவர்கள் கவனித்தாலுமே அது ஒரு அளவிற்கு மீறி செய்துவிட மாட்டார்கள். அது மட்டுமல்ல, மீண்டும் மீண்டும் அதை சொல்லி காட்டுவது, அவர்கள் ஏன் தான் நமக்கு இவர்கள் இந்த உதவியை செய்தார்களோ என்று நினைக்க வைக்கின்ற அளவிற்கு அவர்களை வேதனைப்படுத்தி விடுகிறார்கள்.
அம்மா இந்த விடியலில் உனக்கு இந்த செய்தியை சொன்னதற்கு ஒரு முக்கியமான காரணம், எல்லோருமே உண்மையான அன்போடும் ஒற்றுமையோடும் கையில் கிடைத்திருக்கின்ற இந்த ஒற்றை வாழ்க்கையை மனமகிழ்ச்சியோடும் வாழ வேண்டும் என்றுதான். தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் என்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை மேலும் மேலும் துன்பப்படுத்தக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உன் வாழ்க்கையில் இத்தனையையும் உனக்கு சொல்கிறேன் என்றால் வேறு யாரும் உனக்கு வாழ்க்கையில் எடுத்துச் சொல்ல சரியாக இல்லை என்றுதான் அர்த்தம். எப்பொழுது தன்னை நம்பி வந்தவர்களுக்கு தான் பொறுப்பு என்ற உணர்வு ஒருவருக்கு விட்டுவிட்டதோ, தன்னை நம்பி வந்தவர்களை நாம் எந்த அளவிற்கு காயப்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு காயப்படுத்துகின்றோமோ அப்பொழுதே அன்பு என்கின்ற வார்த்தை அங்கே செத்து போயிற்று. எப்பொழுதுமே உண்மையான அன்பும் உண்மையான நம்பிக்கையும் அங்கு நிச்சயமாக ஒருவரின் மீது ஒருவர் கொண்ட நம்பிக்கையோடு சேர்ந்து இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வைக்கும். இனியாவது இது போன்று வாழ்க்கையில் இந்த வயதானவர் போல எந்த நிலையிலும் தன்னுடைய துணையை கைவிடாமல் எல்லோரும் வாழ வேண்டும். நான் சொல்கின்ற வார்த்தைகள் ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொருந்தும் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, இன்று ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஏழுமலையானினுடைய அருளோடும் நிச்சயமாக சனி பகவானினுடைய ஆசியோடும் இந்த நாள் உனக்கு நல்ல நாளாக மாற வேண்டும். உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் வேரறுத்து உனக்குள் இருக்கின்ற நல்லதை மட்டும் தேடத் தொடங்கு. தவளைகளை பற்றி ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்த ஒருவன் தாவு என்று சொன்னால் தாவும்படி பழக்கியிருந்தான் அந்த தவளையை. ஆராய்ச்சியில் ஒரு கால்களை வெட்டிவிட்டு தாவு என்றான். அது தாவியது. இரண்டாவது காலையும் வெட்டிவிட்டு தாவு என்று கூறினான். வலியோடு தாவியது. மூன்றாவது காலை எடுத்து தாவு என்றான். மிகுந்த வலியோடு தன் ஒரு காலை கொண்டு தாவியது. நான்காவது காலையும் எடுத்துவிட்டு அப்பொழுது அது நகர முடியாமல் படுத்து கொண்டிருந்தது. மறுபடி தாவச் சொல்லி கத்திக்கொண்டே இருந்தான். அதனால் அசையக்கூட முடியவில்லை.
தன்னுடைய ஆராய்ச்சி முடிவை அவன் எப்படி எழுதினான் தெரியுமா? நான்கு கால்களையும் வெட்டி எடுத்து விட்டால் தவளைக்கு காது கேட்காது என்று. இப்படித்தான் உன்னை சுற்றி இருக்கின்ற சில மனிதர்களினுடைய புரிதல்களும் வாழ்க்கையும் இருக்கின்றது. ஏன் சில நேரங்களில் உன்னுடைய செயல்பாடுகள் கூட அப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பாடம் உனக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறது இந்த வாழ்க்கை. அதனை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். சரியான நேரத்தில் உனக்கான நன்மைகளை நீ சென்று சேர வேண்டும். உன்னோடு நான் இருப்பதை எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் நான் விட்டுவிட மாட்டேன். நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்த ஒட்டுமொத்த விஷயங்களையும் சரியாக என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்து கொண்டே இரு. எந்த நொடியிலும் உன் வராகி உன் வாழ்க்கையில் அற்புதத்தை நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ முடிவு செய்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஒரு நாள் சரியான வெயில் காலமாக இருந்தது. மதிய நேரத்தில் வெயிலின் தாக்கம் மற்ற நாட்களை காட்டிலும் அந்த நாளில் உக்கிரமாக இருந்து கொண்டிருந்தது. தன் வியாபாரத்தை முடித்து கொண்டு ஒருவர் சாலை வழியாக நடந்து வந்து கொண்டிருந்தார். வழி நெடுகிலும் மரம் ஒன்று கூட இல்லை. தூரத்தில் ஒரு மரம் அந்த நடந்து சென்றவர்களினுடைய கண்ணுக்கு தெரிந்தது. சரி, சற்று ஓய்வெடுத்து செல்லலாம் என்று மரத்தை நோக்கி வேகமாக நகரத் தொடங்கிவிட்டான். உட்கார்ந்து இருந்த அந்த வாலிபர், அதாவது மரத்தை நெருங்கியதும் அங்கு இதமான சூழலில் அமர்ந்து விட்டார். உட்கார்ந்திருந்த அந்த வாலிபர் சற்று தலையை மரத்தின் மீது வைத்து கண்ணை மூடினார். அப்பொழுது அந்த வழியாக ஒரு முப்பது வயது தக்க மனிதர் நடந்து செல்கிறார். வியர்வையால் நனைந்து அழுக்காயிருந்த சட்டையை பார்த்து, பகல் பொழுதே இங்கு ஒருவன் குடித்துவிட்டு மரத்திற்கு அடியில் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று மனதில் நினைத்துவிட்டு கடந்து சென்று விட்டான். அதன் பிறகு வந்த இன்னொருவனோ இவரை பார்த்து, வேலைக்கு செல்லாமல் மரத்தினடியில் படுத்து கொண்டிருக்கிறான் என்று சொல்லிவிட்டு செல்கின்றான். அதே நேரத்தில் இன்னொருவர் அந்த மரத்தினடியில் அமர்ந்திருக்கிறார். உறங்கிக் கொண்டிருப்பவரை பார்த்து தன்னுடைய உழைப்பின் அசதியை போக்க தூங்கிக் கொண்டிருக்கிறான் பார் என்று அவரை எழுப்பாமல் கடந்து சென்றார். இவ்வாறுதான் அனைவரினுடைய எண்ணங்களும் ஒருவரை பார்க்கும் பொழுது மாறிக்கொண்டே இருக்கின்றது.
நம்முடைய எண்ணங்களை பொறுத்துதான் மற்றவர்கள் நம் பார்வைக்கு நல்லவர்களாக தெரிவார்கள். அதுபோலத்தான் அவர்களின் பேச்சுக்களும் வெளிப்படும். அதனால் உன்னுடைய எண்ணங்கள் சரியாக இருக்கும் பொழுது யாரை பற்றியும் சட்டென்று எந்த ஒரு விமர்சனமும் வைக்காமல் அவர்களிடத்தில் இருந்து பார்த்து அந்த விஷயத்தை புரிந்து கொள்ள நினைத்தோமானால் இந்த வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் யாருக்கும் எப்பொழுதுமே வந்துவிடாது. என் குழந்தையே, மனதிற்குள் எண்ணிக்கொள்கின்ற எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். நீ அடியெடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக மீண்டும் உன் கைகளில் மீட்டு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கு. உன்னோடு உன் அம்மா நான் இருக்கும் வரை இனி உன்னுடைய கண்ணீர் துளிகளுக்கு இங்கு வேலை இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு இருந்து நான் செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றியும் என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களோடு இந்த வாழ்க்கையை என் பிள்ளை நீ சரியாக அனுபவிக்க தொடங்குவாய். நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற வெற்றியை எப்பொழுதும் என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து கொண்டிரு. உனக்காக நான் இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கும். எல்லா விடியலும் உனக்கு வெற்றி விடியலாக மாறுகிறதோ இல்லையோ, இந்த விடியலை உனக்கு வெற்றி விடியலாக மாற்றி கொடுக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. உன்னுடைய எண்ணங்களை தெளிவாக வைத்திரு. யாரையும் தவறான புரிதலோடு ஒரு பொழுதும் நோக்காதே. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் நிச்சயமாக நல்லதாகவே நடக்கும். எண்ணற்ற விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னுடைய தேவைகளை எல்லாம் நீ நிச்சயமாக நிறைவேற்றி கொள்ள வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு இந்த நாளை தொடங்கு. நீ கண்ணீர் சிந்த அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் வராது. நினைத்தது போல உன் வாழ்க்கையில் ஒரு அதிசய மாற்றம் நடந்தே தீரும். எப்பொழுதும் போல என் பிள்ளை மனமகிழ்ச்சியோடு இரு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.